கண்டிப்பா அவன் சம்பாதிக்க போறதும் இல்ல, இந்த சவால்ல ஜெயிக்க போறதும் இல்ல. இது மட்டும் நான் நினைச்ச மாதிரி நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வேட்டைய என் முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்க முடியாம பண்ணிடுவேன். நான் போற இடம்லாம் என் பின்னாடியே வந்து டென்ஷன் பண்ணால அவனுக்கு நல்லா வேணும். பாவம்தான். இப்ப அவன் எங்க இருக்கானோ? இந்த சினிமாலெல்லாம் காட்டுவாங்களே, பணம் சம்பாதிக்கிறதுக்காக கல்லு உடைக்கிறது, பால் கறக்கிறது, மூட்டை தூக்குறதுன்னு, அந்த மாதிரி எங்கேயாவது கூலி வேலை பார்த்துட்டு இருப்பான். அவன் என்னதான் முக்கி முக்கி வேலை பார்த்தாலும் குறிச்ச தேதிக்குள்ள நேர்மையான வழியில பணம் சம்பாதிக்கவே முடியாது மைனா. அதுதான் எனக்கு வேணும்.
மீனாட்சி, எனக்கு என்னமோ நீ பண்றது தப்புன்னு தோணுது.
என்னடி சொல்ற?
இங்க பாரு, உனக்கு பிடிக்கலன்னா விலகிடுடான்னு சொல்லு. அதுக்காக இப்படிலாம் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? அவனுக்கும் தோட்டம் இருக்கு, துறவு இருக்கு, கடையெல்லாம் கட்டி வாடகைக்கெல்லாம் விட்டுருக்கான். அவன் எதுக்கடி கூலி வேலை பார்க்கணும்? படிச்சவனா இருந்தா கூட பரவாயில்ல, ஏதாவது பண்ணி பணம் சம்பாதிப்பான். அவன் படிக்காதவன் மீனாட்சி, அவனுக்கு போய் இப்படி ஒரு சவால் வச்சிருக்க, இது உனக்கே நியாயமா இருக்கா?
இந்த நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இதுவும் ஒரு வகையான நன்மைக்கு தான். இந்த விஷயம் நடந்ததால தானே உழைக்கணும் சம்பாதிக்கணும்னெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கும் ஏதோ ஒரு பொறுப்பு வந்திருக்கு. அப்போ நல்லது தானே? ரெண்டு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் மீனா. காசு சம்பாதிக்கிறது லேசுப்பட்ட காரியம் இல்லை, உழைப்புன்றது மிகப்பெரிய விஷயம். அதை நான் ஒத்துக்கிறேன்.
வேட்டையா, நீ மட்டும் இந்த சவால்ல ஜெயிக்கலனா?
மீனாட்சி என்ன டம்மி பீஸ் ஆக்கி மூலையில் உட்கார வச்சிருவா, அதானே? பாப்போம் மைனா, அடுத்து என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும். இத்தனை நாளாக வெட்டியாக ஊர் சுற்றிட்டு தெரிஞ்சவனை திடீர்னு லட்சக்கணக்கில் சம்பாதிக்க சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு நீ ஜெயிக்கணும்டா.
ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம்
வேட்டையா,
ஜெயிக்கலாம்.
நீ கோச்சிக்க மாட்டேன்னா நான் ஒரு வழி சொல்லட்டா?
நான் ஏன்டி உன்ட்ட கோச்சிக்க போகிறேன்? என்னன்னு சொல்லு.
இந்தா,
என்னடி இது?
இதுல 2 செயின் இருக்கு. என் வீட்டுல இருந்து தான் எடுத்துட்டு வந்தேன். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு 7-8 பவுனாவது இருக்கும்.
இதை கொண்டு போய் வித்து மீனாட்சிக்கு நகை வாங்கிக்கோ. இந்த அப்படி இந்தா.
வீட்டிலேருந்து திருடி எடுத்துட்டு வந்தியா?
சொந்த வீட்டில் எடுக்கிறதெல்லாம் திருட்டுன்னு பேர் கிடையாது.
ஏட்டு சுப்பிரமணி கேட்டா என்ன பதில் சொல்லுவ?
ஆத்துல குளிக்கும் போது ஆத்துல போயிடுச்சுன்னு சொல்லுவேன். எப்படி?
நீயும் ஆத்தோட போக வேண்டியதானு சொன்னா அப்ப என்ன பண்ணுவ?
ம்,
லத்தி எடுத்து வெளுப்பாரு தெரியும்ல?
பரவாயில்ல, எனக்கு நீ ஜெயிக்கணும், வாங்கிக்கோ.
தினம் எங்கடா போயிட்டு வர?
இப்போதைக்கு என்னை எதுவும் கேட்காதம்மா. நேரம் வரும்போது நானே சொல்கிறேன்.
இப்படி சொன்னா என்னடா அர்த்தம்? எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், சொல்லு.
அம்மா, தினம் கண்ட நேரத்தில் கண்ட இடத்துல குடிச்சிட்டு கிடந்தேன். இப்போ ஒரு வாரமாக நான் குடிக்கிறதில்ல. காலையில் எந்திரிக்கிறேன், வேலைக்கு போகிறேன், ராத்திரி திரும்ப வரேன். 24 மணி நேரமும் மனுஷனாக இருக்கேன். எதுக்காகவும் வருத்தப்படுறதும் இல்லை, யார் மேலேயும் கோவப்படுறதும் இல்லை. உண்மையை சொல்லணுன்னா இந்த ஒரு வாரமாக தான்மா நான் சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன். உனக்கு அது போதும் இல்லை? இப்போதைக்கு என்னை எந்த கேள்வியும் கேட்காத. என்னை என் போக்கில் விட்டுரு. உன் மகன் புது மனுஷனா இன்னொரு பிறவி எடுத்திருக்கான், அதை நினச்சி சந்தோஷப்படு.
டேய் வைத்தி, நீயாடா இப்படிலாம் பேசுற?
ஆமாம்மா,
உன் வாழ்க்கை என்ன ஆக போதோ நான் தினம் தினம் நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். திடீர்னு எப்படிடா இப்படி மாறின?
என் மாற்றத்துக்கு காரணம் வேட்டையன்தாம்மா. என்னையும் சரி வேட்டையனையும் சரி இப்போதைக்கு எதுவும் கேட்காத. நேரம் வரும்போது நாங்களே சொல்கிறோம்.
சரிடா, நான் எதுவும் கேட்க மாட்டேன். நீ சந்தோஷமா இருந்தாலே போதும்.
அம்மா, அதை குடுமா.
ம். டேய் எதுக்குடா இதெல்லாம்? நான் பாத்துக்கிறேன், நீ உள்ள போ.
குடுமான்றல.
அட வேட்டையா, நீதான் இந்த மாற்றத்துக்கும் காரணமா? உனக்கு கோடி நன்றிடா.